உங்க ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மோஸ் கிரேப்பும் மோஸ் பிராசமும் கலந்த மாதிரிம்மா. சூப்பர் ஐட்டம். இது நம்ம முன்னாடி போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணிங்க, திருப்பி வந்திருக்கு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம நேற்று போட்ட ஆஷிமா டோலா நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, மேக்ஸிமம் காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வர வேண்டியது இருக்குது. வந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்காதவங்க அடுத்த வாட்டி எடுத்துக்கங்க. இங்கே பாருங்க, இது வந்து மோஸ் கிரேப்பு, கீழே வந்து பிராசோ பார்டர், ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மேக்ஸிமம் சாரீஸில் ப்ளவுஸ் இருக்குது, இதில் எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் எப்பயும் போல் மினிமம் ரெண்டு சாரீ எடுத்துக்கோங்க. ரெண்டு சாரீக்கு ஐநூறுரூவா ப்ளஸ் எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், ஐநூற்றி எண்பது ரூபா. அங்கே பாருங்கள், இது பிராசோ பார்டர், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் வந்தது அப்படியே காட்டுறேன் எல்லாத்தையுமே, ஏன்னா கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. பாருங்கம்மா, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் எப்பயும் போல் மினிமம் ரெண்டு சாரீ எடுத்துக்கங்க. மூணு சாரீ எடுத்தீங்கன்னா நூறுரூபா கொரியர் சார்ஜ், ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஏ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. அம்மா இந்த டிசைன்ஸ் காட்டுறேன்ல, இதில் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இதில் வந்து அந்த எலிஃபெண்ட் இருக்குது, நடுவில் நடுவில் யானை படம் போட்டிருக்கு. அது உருவம் போடாமல் அந்த ஒரு சில சகோதரிகள் போட மாட்டாங்க, அவங்க வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் நாலு சாரி அஞ்சு சாரி எவ்வளோ சாரி வேணும்னா வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ பிக் பாஸ் சீசன் ஆரம்பிச்சிட்டதுனால சகோதரிகள் சரியாக பார்க்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் அதில் ஓடிடுறாங்க, பிக் பாஸில் ஓடிடுறாங்க, என்னன்னு தெரியல. இல்லைன்னா நைட்டே டக்கு டக்குன்னு பார்த்துருவாங்க, ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருன்னு. இப்போ ஒரு ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் பார்க்குறாங்க. பிக் பாஸ் முடிகிற வரைக்கும் அப்படிதான் இருக்கும் நூறு நாளைக்கு. இந்த பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்மா. இன்னைக்கு போடுறது எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்மா, அருமையான கலெக்ஷன்மா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்க, எல்லாமே மோஸ்ட் கிரேப் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்டஃப்பு. இதை வாங்கின சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் இந்த ஸ்டஃப் எப்படி இருக்குன்னு. இது நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி போட்டோம். இப்போ திருப்பி ஆர்டர் போட்டு இப்போ தான் கிடச்சிச்சு, திருப்பி வந்திருக்கு. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. மேக்ஸிமம் சாரீஸில் ப்ளவுஸ் இருக்குமா, ஏதோ ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை. மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்ட் ப்ளவுஸோடு தான் வந்திருக்கு இந்த லாட்டு. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு.
ப்ளவுஸ் இதில் இல்லைன்னா கூட உள்ளே இருக்குது ப்ளவுஸு உங்களுக்கு. அதனால மேக்ஸிமம் ப்ளவுஸோடய வந்திருக்கு பாருங்க. சாரி நல்லா பெருசாக இருக்குமா. ஒரு பீஸ் வந்து ரெண்டு மீட்ரு, ஒரு பீஸ் நாலு மீட்ரு. ஸோ ஆறு மீட்ரு ஏழு மீட்ரு, நல்லா ஆறு மீட்ரு கம்பல்சரி வரும். எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். இதை நீங்களே சொன்னீங்கன்னா தான் ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். ஜாயின் சாரின்னா ரெண்டு பீஸாக இருக்குமா. ஒரு சில சகோதரிகள் இன்னும் தெரியாமே இருக்கிறாங்க. ஜாயின் சாரி கிட்டத்தட்ட இந்த லாக்டவுன்ல இருந்து இந்த யூடியூப்ல வந்து ஆன்லைனில் வளம் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும், எல்லா பேருக்கும் தெரியாது, வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்துச்சு. நம்ம வந்து பதினஞ்சு வருஷமா கடை நடத்திக்கிட்டு இருக்கிறோம், தெரிஞ்சவங்க மட்டும்தான் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த லாக்டவுனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு பூரா, ஏன் உங்களுக்கு ச ஆந்திரா, கர்நாடகா, கேரளா நாலு ஸ்டேட்லேயுமே நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால இன்னும் ஒரு சில சகோதரிகள் தெரியாமே இருக்கிறாங்க ஜாயிண்ட்னா என்ன அப்படின்னு. அன்னைக்கு கூட ஒரு சகோதரி வாங்கிட்டு என்ன பை ரெண்டு துண்டா இருக்குன்னு கேட்டாங்க. அதனால சொல்லிக்கிறேன், ஜாயிண்ட்னா வந்துமா ரெண்டு பீஸா இருக்குமா. ஒரு பீஸ் ரெண்டு மீட்ரு, ஒரு பீஸ் நாலு மீட்ரு. இந்த ரெண்டு மீட்ரு பீஸ் வந்து ரைட் சைடு உள் சுத்துக்கு வைக்கணும். இந்த நாலு மீட்ரு பீஸ் வந்து லெஃப்ட் சைடு மேலே முந்தானைக்கு வைக்கணும். ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா மடிப்பு கொசவத்தில் போயிடும். இந்த ஜாயிண்ட்டு வெளியில தெரியாது. நீங்களே சொன்னாதான் ஜாயிண்ட் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். தைக்கிறனா கூட சொல்லுங்க, நானே தச்சு கொடுத்துட்றேன். இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு மறுநாள் தச்சு கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாள் டிலே ஆகும் உங்களுக்கு கொரியர் வர்றதுக்கு, தச்சு கொடுத்துடலாம். ஒரு சாரிக்கு முப்பது ரூபா தான் தைக்கிறதுக்கு. தச்சு ஓரம் அடிச்சு நீங்க கட்டுற மாதிரி கிளியரா கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, எல்லாமே இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி எடுத்தாலும் சரி, ரெண்டு சாரி எடுத்தாலும் சரி, தயவுசெய்து ஒரு சாரி மட்டும் கேட்காதீங்க. ஏன்னா ஒரு சாரியெல்லாம் வந்து நம்ம வந்து ஹோல்சேல் கடை ஒன்று ஒன்றும் பண்ணுறது இல்லை. நம்ம முன்னாடிலாம் வந்து அஞ்சு சாரி போட்டோம், அப்புறம் படிப்படியாக குறைச்சி மூணு சாரிலேருந்து இப்போ ரெண்டு சாரிக்கு கொண்டு வந்துட்டீங்க நம்மளை. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் உருவம் போட்டிருக்குமா, பார்த்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுமா. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன் எங்கேயுமே வாங்க முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் வந்து அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஒரு பார்சல் வந்தது அப்படியே உங்களுக்கு காட்டுறேன், எல்லா கலருமே பாருங்கள். பிடிச்சதை டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இதெல்லாம் வந்து ஃபுல் சாரியில் வாங்க போனீங்கன்னா six fifty, seven hundred, seven fifty அந்த ரேஞ்சில் வரும். நீங்கள் வந்து நம்மள்ட்ட வந்து மூணு சாரி வாங்கிடலாம். நீங்கள் ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரி வாங்குற காசுக்கு. இங்கே பாருங்கள், நல்ல இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான். இங்க பாருங்க, துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்கும். இதெல்லாம் உருவம் போட்டிருக்கு. நிறைய சாரியில் வந்து உருவம் போட்ட சாரி கலம்காரி டிசைன்ஸில் தான் வந்துருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்து நல்லா கவனமாக எடுத்துக்கங்கம்மா. நம்மள்ட்ட ரிட்டன் ஆப்ஷன் கிடையாது, ரிட்டன் வாங்க மாட்டோம். அதனால பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பெர்ஃபெக்டாக செக் பண்ணி தான் அனுப்புகிறோம். டேமேஜ் இருக்கா, எதுவும் ஃபால்ட் இருக்கா என்னன்னு பார்த்து தான் எல்லாத்துக்குமே அனுப்புகிறோம். அதனால வாங்கக்கூடிய சகோதரர்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இது இந்த சேரீ வந்து யார் வேணாலும் கட்டலாம், டிரான்ஸ்பரண்டாக தெரியாது. ஏஜ்டு பீப்புள்ஸும் கட்டலாம், நார்மல் ஏஜ்டு பீப்புள்ஸும் கட்டலாம். ரெண்டு பேருமே பொதுவான சேரீ இது. இது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக நைஸாக அப்படிலாம் இல்லை, நல்லா இருக்கு. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே அமர்க்கலமாக இருக்குமா. எல்லா கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால பார்க்குற சகோதரர் கொஞ்சம் சீக்கிரமாக ஆர்டர் போடுங்க. இதில் என்ன ஒரே ஒரு குறைன்னா, இந்த சாரி இந்த கலர் இருக்குன்னா ஒரு நூறு சகோதரி கேட்டுறாங்க இதே கலரை. நம்ம ஃபர்ஸ்ட் கேட்குறவங்களுக்கு சோல்டு பண்ணிடுறோம், எடுத்து கொடுத்துட்றோம். அடுத்தடுத்து கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுது. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நம்ம சகோதரிகள் வந்து நம்பிக்கையோட கேட்குறாங்க நம்மள்ட்ட, பாய்கிட்ட இருக்கும் அப்படின்னு. இதில் நம்ம கலருக்கு பத்து பத்து கொடுங்கப்பா அப்படின்னு நம்ம ஏஜென்ட்டை கேட்டால் அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ டிமாண்டாக இருக்குது ஜாயின் சாரி. ஃபுல் சாரி எதை வேணாலும் ஆர்டர் கொடுத்து வாங்கிடலாமா? ஜாயின் சாரி அப்படிலாம் ஆர்டர் போட்டு வாங்க முடியாது. மில்லில் எங்களுக்கு என்ன ரெடி ஆகுதோ அதுதான் வாங்க முடியும். அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் ஜாயின் சாரி. ஒரு ஃபுல் சாரின்னு வச்சுக்கோங்க, எப்படி வேணாலும் ஆர்டர் போட்டு என்ன வேணாலும் வாங்கிடலாம். ஜாயிண்ட் அப்படி இல்லை. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான். இது பாருங்க, எல்லாமே ஜாயின் சாரி தான். எல்லாம் இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீகாக் போட்டிருக்கு, மயில். இது பாருங்க, இதில் ப்ளவுஸ் இல்லைன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் இருக்குது, மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ளவுஸோட தான் இருக்குது. உங்களுக்கு ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லாமல் இருக்குது, மேக்ஸிமம் ப்ளவுஸோட தான் இருக்குது. அதனால் வாங்கக்கூடிய சகோதரர்கள் தைரியமாக வாங்கிக்கோங்க. ப்ளவுஸ் இல்லைன்னா ரன்னிங் ப்ளவுஸாவது இருக்குது. இந்த மாதிரி இது வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கைக்கு வச்சுக்கலாம். பாருங்க, எல்லா கலர்ஸுமே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் போட்டிருக்கு பாருங்க.
பாருங்க, நீங்கள் வாங்கி விற்கக்கூடிய சகோதரியெல்லாம் தாராளமாக இது வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு தாராளமாக விற்கலாமா. அவ்வளோ ஒர்த்தபிளான சாரிம்மா இது. நீங்கள் டூ ஃபிஃப்டிக்கு வாங்கிட்டு த்ரீ ஃபிஃப்டிக்கு அழகாக விற்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கு. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. கலெக்ஷன் வந்து அந்த மாதிரி இருக்கு. பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குமா. பாருங்க, டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கு. பாருங்க, இதெல்லாம் வந்து சும்மா துணி அவ்வளோ அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு. இரநூத்தம்பது ரூபா தான் எல்லாமே. நீங்கள் மினிமம் ரெண்டு சாரி ஆர்டர் போடுங்கம்மா. மறுபடியும் சொல்லிக்கிறேன், மினிமம் ரெண்டு சாரி ஆர்டர் போடுங்க. ரெண்டு சாரிக்கு வந்து எயிட்டி ருபீஸ் தான் கொரியர் சார்ஜ். வெறும் எயிட்டி ருபீஸ் தான். பாருங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு. எல்லாம் கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் தான். நம்ம இன்னைக்கு போட்டதில் நிறைய கலம்காரி டிசைன்ஸ் தான் போட்டிருக்கிறேன். அதனால எடுக்கக்கூடிய சகோதரர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு சில சகோதரர்கள் கட்ட மாட்டீங்க கலம்காரிலாம். அதனால மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், கலம்காரி தான் எனக்கு நிறைய விற்கும். மற்ற சகோதரிகள்லாம் நிறைய கலம்காரி எடுப்பாங்க, ஒரு சில சகோதரிகள் எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்காண்டி சொல்லிக்கிறேன். இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மெட்டீரியல் அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம சொல்கிறத விட நேரில் உங்கள் கைக்கு வந்தோடனே நீங்கள் அவ்வளோ சூப்பராக ஃபீல் பண்ணுவீங்க. பரவாயில்ல, பயட்ட டூ ஃபிஃப்டிக்கு நல்லா ஒர்த்தபுளாக தான் இருக்குது அப்படின்னு. நம்மள்ட்ட ரெகுலராக வாங்குற சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் நம்மளோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. புதுசாக வாங்கக்கூடிய சகோதரிகளுக்கு சொல்கிறேன். பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். மூணு சாரி எடுத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எயிட் ஃபிஃப்டி தான். பாருங்க, இந்த அஞ்சாந்தேதி நாலாம் தேதி போட்டதெல்லாம் இன்னும் ஒரு சில சகோதரிகளுக்கு கொரியர் போய் சேரல. அது இந்த லீவு, இந்த ஹாலிடேஸ், இந்த ஃபெஸ்டிவல், இந்த மாதிரி டைம்ங்க வந்தனால கொரியர் நிறைய இதாகி ஜாம் ஆகி அங்கங்கே டிஸ்பேச் ஆகாமல் இருக்குது. வந்துருமா, நாளைக்குள்ளே வந்துடும். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் கிளியர் ஆயிரும். இனி எடுக்கிறவங்களுக்கு கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது.
மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். பாருங்க பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்கு. பாருங்க, கலர்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கு எல்லா கலருமே. இங்கிலீஷ் கலர் வேணுமா இங்கிலீஷ் கலரு, ஃப்ரூட் மிக்சிங் வேணுமா ஃப்ரூட் மிக்சிங் கலரு, ஃப்ளோரசன் கலரு, எல்லா கலருமே இருக்குது. டார்க் கலர் வேணுமா டார்க் கலரு, லைட் கலர் வேணுமா லைட் கலரு. உங்களுக்கு இந்த மாதிரி சார்ட் வந்து எப்பயுமே கிடைக்காது. ஒரே லைட் கலராக வரும், இல்லைன்னா ஒரே டார்க் கலராக வரும். இது எல்லாம் ஆல் ஓவர் மிக்சடு, எல்லாம் சூப்பராக இருக்குது. பார்த்து மிஸ் பண்ணாமல் எல்லா சகோதரிகளும் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, இது ரெண்டு மூணு டைம் போன வாட்டி போடும் போதே ஹோல்சேலில் அப்படியே மொத்த மொத்தமாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நம்ம ரீட்டைல் சகோதரிகளுக்கு கொடுக்க முடியல, அதனால இன்னைக்கு ரீட்டைலில் போட்டிருக்கிறேன். பை சான்ஸ் ஹோல்சேலில் எடுத்துட்டாங்கன்னா கூட உங்களுக்கு இன்னொரு பார்சல் வர வச்சு நெக்ஸ்ட் வீக்கில் போட்டு விட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். உங்களுக்கு தீபாவளிக்கு ஃபுல் சாரி எல்லா இடத்துலையும் கிடைக்குமா? இப்போ எல்லாம் வந்து பொட்டிக் ஷோரூம் வச்சிருக்கிறவங்க வந்து என்னமோ அது என்னது மண்டபத்தில் பிடிச்சி எக்ஸ்போ எக்ஸ்போன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து எல்லா சகோதரிகளும் எக்ஸ்போவில் போய் எடுத்துக்கிறாங்க. ஃபுல் சாரி, ஜாயின்ட் சாரி அப்படி எக்ஸ்போலாம் எங்கேயுமே போட மாட்டாங்க. எங்களை மாதிரி வந்து பிராண்டட் பண்ணுறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் போட்டால் தான். இந்த ஜாயின்ட் சாரிக்கு எங்கேயுமே எக்ஸ்போ கிடையாதுமா. அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆன்லைனில் பார்த்து வாங்கிக்கிட்டாதான், இல்லைன்னா கடையில் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கிறணும். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன் அன்னன்னைக்கு சோல்ட் அவுட் ஆயிருமா, காலி ஆயிரும். ஒரு சில சகோதரர் கடையில் வந்து பார்த்துட்டு, பே என்ன பே நீங்கள் வீடியோவில் காட்டுறதெல்லாம் சூப்பர் சூப்பராக காட்டுறீங்க, நேரில் வந்தால் இல்லை அப்படிங்கிறாங்க. நேரில் வந்தால் எப்படிமா இருக்கும்? நீங்கள் ஒரு வாரம் இப்போ இந்த சாரி போடுறோம் இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு போடுறோம்னா நாளைக்கு நைட்டுக்குள்ளே மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சோல்ட் ஆயிரும் எல்லாமே. நீங்கள் ஒரு நாலு நாள் கழிச்சு வந்து நீங்கள் வந்து மோஸ் கிரேப் போட்டிங்கல்ல அதில் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு சில சகோதரர்கள் அப்படி தான் தவறாக நினச்சிக்கிறாங்க. நம்ம வீடியோ காட்டுறதுக்கு ஒன்று, நேரில் கடைக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு காட்டுறது ஒன்று வச்சிருக்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. உள்ளது உள்ளபடி எது இருக்கோ அதை தான் நம்ம கொடுக்குறோம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம போடுற ரேட்டும் ரொம்ப ரீசனபிளான ரேட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது.
பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ். பாருங்க, ஒரே டிசைன்ல எத்தனை கலர் இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, சும்மா செம்மையா இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்குமா. மிஸ் பண்ணாம எடுத்துக்கங்கம்மா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நமக்கு வந்து தீபாவளி, பொங்கல், ஃபெஸ்டிவல் வியாபாரம் அப்படிலாம் கிடையாது. நமக்கு ஆண்ட புண்ணியத்துல ரெகுலர் வியாபாரம் தான். நம்ம சகோதரிகள் ரெகுலரா எடுக்கிறவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ பொட்டிக்கில் எக்ஸ்போல போயிட்டு எடுக்கிறாங்க, ஒரு சேரீ எடுக்கிறாங்க. நம்மள்ட்ட வந்து நாலு சேரீ எடுத்துடுறாங்க. ரஃப் யூஸுக்கு, டெய்லி யூஸ் கட்டுறதுக்கு, ஆஃபீஸ் யூஸ் கட்டுறதுக்கு. நம்ம அது அந்த மாதிரி வியாபாரம். அதனால வந்து ஃபுல் சேரீ கிடச்சிச்சின்னா உங்களுக்கு நல்ல ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே உள்ள சேரீ கிடைச்சா மட்டும்தான் four fifty, four hundred, three fifty அந்த ரேஞ்சில் போடுற மாதிரி போடுவேன். சின்ன சின்ன டிஃபெக்ட் உள்ளது. மிச்சப்படி தௌசண்ட் டூ தௌசண்ட்க்கு எடுக்கிறதுனா நீங்கள் நேராக ஷோரூம்லேயே எடுத்துருவீங்களே, நம்மளை தேட மாட்டீங்களே. அதனால தான் பாருங்கம்மா, இன்றைக்கி கலெக்ஷன் அவ்வளோதான். அப்புறம் நம்ம நேற்று போட்ட ஆஷிமா டோலால எல்லாத்துக்கும் டிஸ்பேச் பண்ணியாச்சு. நாளைக்கு மேக்ஸிமம் வந்து கிடச்சிரும். ஒரு சில சேரீல வந்து மிஸ்பிரிண்ட்டு, ஸ்டைனு, இந்த ஒயிட் சேரீலாம் லைட்டாக ஸ்டைன் இருக்கதாம செஞ்சிச்சு. அது நான் நேற்று வீடியோலேயே தெளிவாக சொல்லிட்டேன். நாளைக்கு வந்த பிறகு அதை பெருசாக ஃபோட்டோ பிடிச்சி பெருசாக காட்டாதீங்க, வே இப்படி இருக்குன்னு. அதோட ரேட்டு ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு. நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா ஆஷிமா டோலான்னு நீங்கள் நெட்டில் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நானூற்றம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி டிஃபெக்ட் உள்ள சாரி தான் கிடைக்கும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.